அண்ணா
அது நல்லவள் என்னுடைய நம்பினார் பாதகி நம்பிக்கை மோசம் காதகி.
அண்ணா வேணாம், அடிக்க வேணாம் அண்ணா,
அது நல்லவள் என்னுடைய நம்பினார் பாதகி நம்பிக்கை மோசம் காதகி. பாதி உள்ளவர்களை காட்டி கொள்வார்கள்.
வேணாம் அண்ணா, அண்ணா அண்ணா
ஏன்
பாவி அண்ணா, எது நடிக்கிற?
பண்ணி?
எதுக்கு அண்ணா?
ஏன் பெண்ணிய கேக்குற?
என்ன பணம் கட்டினா, பொருள் கட்டினா, நான் என்ன கேட்டேன் அண்ணா?
உன் கணவன் சக்தி எதுக்கு தெரியுமா?
பெண் தானே கேட்டேன் அண்ணா.
உன் கணவன் சக்தி எதுக்கு தெரியுமா? என்ன தெரியுமா? இந்த செய்யலாம். பெண்ணு கேட்டா வந்தானே வரலாமா?
கேட்கலாமா?
அடிக்காதீங்கண்ணா
கேட்க தகுமா?
வந்தவன் எப்படி உட்காரணும்? இந்த அரியாசத்தை எப்படி உட்காரணும்? காலாட்டு உட்காரணும். அவனுக்கே கொடுக்காதனால உனக்கு கொடுப்பேனா?
அண்ணா. அண்ணா உன் தங்கி வந்து காது கேட்கவில்லையா அண்ணா? அண்ணா பெண் தாருங்க அண்ணா, பெண் தாருங்கள் அண்ணா, கொடுங்கள் அண்ணா.
பெண்ணு உனக்கு உன் மகனுக்கு நடக்கவே நடக்காது, நடக்காது.
அண்ணா அண்ணா கருத்து வெள்ளத்தால் துருவானேன், என் கண்ணீர் வெள்ளத்தில் கரைகள் இல்லை, கொலையவின் மலர் குலைந்ததம்மா, நெற்றி குங்குமம் கண்ணீரில் கரைந்ததம்மா, ஏன் எனக்கு இந்த நிலை, இறைவாங்கி தந்த துன்ப நிலை, ஏன் எனக்கு இந்த நிலை? அட பாவி வேணாண்டா, ஐயோ அம்மா அடிக்கிறா பாவி
பொண்ணா பொண்ணு
ஏய்
அண்ணா, ஐயோ பாவி.
நான் திமிரா பொண்ணு கேக்குறா பாரு.
மயில்கள் ஆடும் கூட்டத்தில் எந்தன் ஆனந்த வாழ்வு அழிந்ததையா, மயில்கள் ஆடும் கூட்டத்தில் எந்தன் ஆனந்த வாழ்வு அழிந்ததையா, கொலையேறின் மலர் குலைந்ததையா. அண்ணா
ஏய்
யாரு பொண்ணு கேக்குறாமா?
கோலையேறின் மலர் குலைந்ததம்மா, நெற்றி குங்குமம் கண்ணீரில் கரைந்ததம்மா, ஏன் எனக்கு இந்த நிலை? அண்ணா அடிக்காதீங்கண்ணா, வேணாம் அண்ணா,
ஏய் ஏய் ஏண்டா
பாவி
என் தங்கைடா, என் கண்ணு முன்னால அடிக்கலாமா?
அண்ணா. அண்ணா உடன் பிறந்த பிறப்பு தங்கி படிக்கலாமாண்ணா? வேண்டாண்ணா, நிறுத்துங்க அண்ணா,
தண்ட தீனி திருட்டு சிறையில் இருக்காளே அந்த கொழுப்புடா இவளுக்கு.
தூக்கி தெரியல போடு.
இவளுக்கு கொழுப்பு என்ன ஆணவம் இருந்தாங்க இந்த செயல் செய்வாங்க.
நீட்டு கைய.
வேணாண்டா.
போடு, இது தள்ளு சிறை போய் தள்ளுறா.
ஐயோ அண்ணா, அண்ணா வேணாம் அண்ணா. அண்ணா
சரி, அடுத்தபடி யார் வர்றாங்க? போட்டு
உட்காருங்க.
ஆஹா,
என்னங்க?
என்னுடைய அம்மா சென்றிருப்பாங்க.
ஆமாங்க,
எப்படியும் முறைப்படி பெண் கேட்டிருப்பாங்க. இடையில இருப்பது இப்பொழுது நம்மளுக்கு திருமணம் தான்.
திருமணம் தாங்க.
உங்க அப்பா எங்க இருக்கிறாரு?
இங்க இருந்தா நம்மளுக்கு என்னங்க?
முறைப்படி பெண் கேட்டிருப்பாங்கல்ல, அதனால அப்பாவை சந்திக்கணும்ல.
ஆமாங்க, சீக்கிரமா பாக்கலாங்க. அப்பா
எம்ம தர்ம
யம தர்மம் கிடையாது.
என்னங்க, அவர் தாங்க என்னுடைய அப்பா.
அப்பா எங்க? இவரு உங்க அப்பா.
ஆமாங்க.
ஐயோ பயமா இருக்கு.
அவரை பார்த்தாவா? அப்படிலாம் சொல்லாதீங்க. யாருங்க உனக்கு மாமாங்க?
மாமா
அப்பா
மாமா
ஆமா, எதுக்கு வந்தீங்க?
அப்பா, அத்தை வந்தாங்களா?
என்ன கல்யாணம் பண்ணிக்க போற?
ம்.
அத்தை
கல்யாணம்
அத்தை அத்தை வந்தாங்களா? உன்னுடைய தங்கச்சி வந்தாங்களா?
இங்க வரலையே, வரலையே.
வரலையா? இல்லையே. நான் தான் அனுப்பிவிட்ட பெண் கேட்க சொல்லி.
அதானே
எப்படி
நான் தான் அனுப்பிவிட்ட பெண் கேட்க சொல்லி.
அது பெண் யாரு? நீ தானே?
ஆமாப்பா. மாமா நானும் கல்லூரி படிக்கிறதுல இருந்து ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு வரோம்.
என்ன ஆட வேண்டாம், என்ன அகந்தை மோசக்காரியே.
கல்யாணம் ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஐயோ,
டேய் டேய்,
கையில் மோசம் செய்துட்ட.
ஒழுங்கா வந்துரு, ஒழுங்கா வந்துரு. நான் இறங்கி வருவேன்.
நீங்களா வரீங்களா? கல்யாணம் நடக்கணுமா இல்ல?
ரூபா என்ன உங்க அப்பா வந்து அடிக்கிறாரு? அப்ப நம்மளுக்கு கல்யாணம் இல்லையா? ஃபர்ஸ்ட் நைட் இல்ல?
கல்யாணம் ஃபர்ஸ்ட் முதல் இரவு.
ஃபர்ஸ்ட் நைட்டா? ஃபர்ஸ்ட் நைட்டா? ஃபர்ஸ்ட் நைட்டா? ஓடு ஃபர்ஸ்ட் நைட்டு.
டேய் ஏண்டா அடுத்தவனை ஏன்டா அடிக்கணும்?
நீ என்னடி தூத்து காப்பாத்துறியா?
டேய் ஏடி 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 ஏடி
ஏய், நான் இட்டு மாவன விழுப்புரம் பக்கத்துல வெளுத்துரும் வெளுத்து கால்ல.
ஏந்திரியே இன்னும் தூத்து டேய் ஐயா.
அப்பா, எங்கள் இருவருக்கும் திருமணம் நடத்தி வைக்க மாட்டீங்களா?
திருமணம்
நடத்தி வைக்க மாட்டீங்களா?
பாதாள சரியா?
ஆமாப்பா.
டேய் இருவரையும் போடுறா சரியில்லை.
அப்பா, எங்கள் இருவரையும் திருமணம் போதாங்க.
அவரே பாதாள சரியா?
அப்பா
இரு, உங்க இருவரையும் ஒரே சிறையில போட்டாங்க உங்களுடைய அட்டகாசம்.
அப்பா, எங்களை ரெண்டு பேரும் வேற சிறையில போடாதீங்க.
ஐயா
வேற சிறையில போட்டா அவரை நான் பார்க்க முடியாது, என்ன அவர் பார்க்க முடியாது.
இல்ல,
நாங்க ஏக்கத்திலேயே இருப்போம்ப்பா.
ஒரே சிறையில போட்டா புழுதி கிளம்புமாங்க. ஆகையால
இங்க வாங்க. அடிக்க மாட்டேன் வாடி. ஏங்க பொண்ணு சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரே ரூம்ல போட்டு, ஒரே ரூம்ல போட்டு உனக்கு என்ன வேலை தெரியுமா?
தனித்தனியா போடு. என்ன வேலை?
கையில விளக்கு வச்சு போயிடுங்க.
எதுக்கு?
இருட்டுல அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
விளக்கு வச்சிரு,
நான் விளக்கு பிடிச்சி அவங்களுக்கு கேவலம் நடக்கலாமா?
வாங்கடி சிறை
பாதாள சரியா?
போலே போகல.
அப்பா, வேண்டாம்ப்பா.
நம்பி பயில் ராவணா
நான் தான் தென்னிலங்கை வேந்தர் ராவனுடைய அண்ணன் பேசுகிறேன்.
அப்படியா?
அந்த ராம lakshmana எனக்கு ஆபத்து. உடனே நீ வந்து அவர்களை கொண்டு சென்று நீ வணங்கக்கூடிய மாகாளிக்கு பொழுது வெடிவதற்குள் பலி கொடுத்து விடு.
அப்படியா?
வா வா வா.
சாபாஷ்! பாதாள இலங்கையிலே எனக்கு ஒரு செய்தி வந்ததுனாக்கா, என் தாயாதி அவளுக்கு ஆபத்தா? எவனோ ராமனா, எவனோ lakshmana, விடலாமா? இப்போதே இந்த வடிவத்திலே அங்க நான் செல்ல வேண்டும் என்றால் தாமரை தண்டி வழியாக வெளியே சென்று அவங்க என்ன செய்யறாங்க என்ன பேசுறாங்க என்று பார்த்து விட்டு பிறகு சந்திக்கிறேன் அவங்கள.
ஏய், பொழுது விடிந்தால் சமருக்கு செல்ல வேண்டும். இதோ இரவு நேரம். பகவான் வானர கூட்டம் எல்லோரும் உறக்கத்திருக்கிறார். நாம் காவல் உஷாரா இருப்போம்.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஆபத்து வந்து விட்டதப்பா, ஆபத்து வந்து விட்டது.
ஆபத்தா?
உண்மைதான்.
யாருக்கு யார் ஆபத்து?
ஆண்டவனுக்கு உண்மைதானப்பா.
ஆண்டவனுக்கு ஆபத்தா? என்னய்யா உறக்கத்திலிருந்து வரையா?
ஆஞ்சநேயா,
ஏய்யா பகவானுக்கு ஆபத்து இப்போ வரப்போகுது?
ஆஞ்சநேயா, சொல்வதை கேள். என் மகள் இருக்கின்றாளே, அவள் தான் காற்று மூலமாக உரைத்தாள்.
என்னவென்று?
ஆண்டவனுக்கு ஆபத்து வந்து விட்டது.
ஐயோ, ஆண்டவனுக்கு யாரால் ஆபத்து வந்தது?
என்னுடைய தாயாதி இருக்கின்றாளே, மயில் ராவணால் ஆபத்து.
மயில் ராவணன்.
உண்மைதான்.
ஏய்யா இப்படி இது பாரு, மயில் ராவணன் இங்க வருவான், பகவான் எடுத்து செல்வான்.
ஆமா ஆமா ஆமா, என் மகள் உரைத்தாள்.
இது மருதப்படாத அடிச்சு போட்டுறேன்.
ஆஞ்சநேயா, சொல்வதை கேளப்பா. ஆண்டவனை பார்க்க வேண்டும் அல்லவா?
உனக்கு பயம், அவன் பல வடிவத்தில் வருவான், நீ எப்படி காப்பாத்தணும்?
ஆமா.
இதை பாரு, பகவான் வெளியே இருந்தாலும் ஆபத்து. என் மாளிகை கோட்டை வைக்கிறேன். கோட்டைக்குள் பகவானை சிறு குழந்தையை உருவாக்கி பேழைக்குள் வைத்து கோட்டைக்குள் அடைத்து விடுகிறேன். பொழுது வெளிவரை காவலில் நான் இருக்கிறேன். போதுமோ?
ஆண்டவனை பார்ப்பது என்பதால் நான் எப்படி பார்க்க வேண்டும்?
நீ ஏன் பார்க்க போற? ஓ,
ஆண்டவனை பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது அல்லவா?
வழிபடுவது பழக்கம். யாரும் இல்லையே.
யாருமே கிடையாது.
வா இங்கே, என் வாயை திறப்பேன். உள்ளே சென்று பகவானை பார்த்து விட்டு காது வழியா வெளியே வந்து ஓடியா. ஓடு ஓடு ஓடு.
வானிலால் கோட்டை கட்டப்பட்டிருக்கிறதா? இப்போதே சொக்கு புடியை வீசி அந்த ஆஞ்சநேயனுக்கு மாற்று வழி செய்கிறேன். ஓ
அந்த திருட்டு பையன் எப்படி வரான்னு பாக்குறேன்.
ஆஞ்சநேயா, நான் தான் விபூஷணன் பேசுகிறேன் ஐயா.
என்னய்யா இது?
ஆண்டவனை
மயக்கமா இருக்கே, என்னால் கண் விழிக்கவே முடியலையே.
அப்படியா?
அம்மா, உனக்கு என்ன ஆயிடுச்சு?
ஆண்டவனை தரிசனம் செய்ய வேண்டும், ஒரு முறை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன் ஐயா.
இப்பொழுதுதான் மறைச்சு வச்சு அதற்குள்ள உனக்கு என்ன அவசரம்?
மீண்டும் ஒரு அவசரம் தான்.
ஓ பக்தி. இதை பாருமையா, வழி உரைத்த ஞாபகம் இருக்கோ?
இல்லையே, மறந்து விட்டேனே.
உனக்கு அறிவே இல்லை.
அதுதானே.
என் வாயை திறப்பேன், உள்ளே சென்று பகவானை பார்த்து விட்டு காது வழியா உனக்கு வழி வர்ற வந்துரு.
அப்படியே
அப்படியே போச்சு.
ராம் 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 ராம்.
ஆஞ்சநேயா, என்னை போன்றே மயில் ராவணன் இங்கு வந்தாலும் வருவான். சொக்குப்படி தூவி உன்னை மதிமயங்க செய்வான். அவ ஜாக்கிரதையா நீதான் பாதுகாக்கணும். ஐயனை பாதுகாக்கிறது உன் கடமை.
இத பாரு, இங்க வா. உனக்கு ஒரு பயம், பகவானை பார்த்துட்டேன்.
ஆமா ஆமா.
என் போன்ற வடிவத்தில் மயில் ராவணன் வந்தாலும் வருவான், காவல் உஷாராயிருன்னு.
வந்தாலும் வருவான். ஆமா.
இனிமே நீயே வந்தாலும் வழி விட மாட்டேன். போ போ போ.
அப்படியா? ஆகட்டும் ஆகட்டும்.
சரிங்க.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஆண்டவனை பார்க்க வேண்டும் அப்பா. சீக்கிரம் ஐயா, நேரம் ஆகுது. ஆண்டவனை பார்க்க வேண்டும் அல்லவா?
விளையாடுறியா? பொண்ணு மாட்டுவாமா. இப்பதான் பார்த்துட்டு போனா அதுக்குள்ள என்னையா?
இப்பதான் பார்த்துட்டு போனா.
ஆமா.
ஆஞ்சநேயா, நானே போது தம்பா வருகிறேன், ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்று.
இப்பதான் வரியா?
இப்பதான் வர, எனக்கு உறக்கம் என்பதே வரவில்லை.
என்னய்யா, இதற்கு முன்பு ஒருவன் இங்கு வந்தான், நான் பகவானை பார்க்க போறேன் வழிவிடு என்றான். நீதான் என்று நம்பி வழிவிட்டேன். ஆழ்வார் போகும்போது உரைத்தார், என் போன்ற வடிவத்தில் மயில் ராவணன் வந்தாலும் வருவான், காவல்ல உஷாராயிருன்னு. அப்படின்னா இவன் மயில் ராவணா இருப்பானா? ஆமா, உருவத்தை மாற்றி இவன் என்னை ஏமாத்த பாக்குறான். நான் ஏமாந்துருவனா?
ஆஞ்சநேயா, ராம் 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 ராம்.
ஜெயராம் ஸ்ரீராம் ஜெய, நீ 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 உண்மையிலே
ஆழ்வார் தான்.
என்னையா? இதற்கு முன்பு உன் போன்ற ஒருவன் இங்கு வந்தான், பகவானை பார்க்க போறோம் வழிவிடு என்றான். நீதான் என்று வழிவிட்டேன். பார்த்துட்டு போகும்போது அவன் என்ன உரைத்தான் தெரியுமா?
என்ன உரைத்தார்?
என் போன்ற வடிவத்தில் மயில் ராவணன் வந்தாலும் வருவான், காவல்ல உஷாராயின்னு சொன்னவன் யாரு?
என்னுடைய தாயாதி மயில் ராவணன் தான்.
நான் என் மயில் ராவணன் தான்.
பாரு, ஆண்டவனை பார்க்கலாமே.
பாழா போச்சே போச்சே. ஐயோ, அவன் சொக்கு பொடி தூவி என்னை ஏமாற்றிட்டானே, நான் என்ன செய்வேன்? பொழுதுடைய சமருக்கு செல்ல வேண்டுமே. ஏன் ராவணன் முன்னே இவர்தான் ராமர் என்று யாரை கொண்டு போய் நிறுத்துவது? யார் யாரோடு சமர் செய்வது? அடப்பாவி, மோசம் போயிட்டு நீ மோசம்.
ஒன்றுமே புரியவில்லையே.
ஆழ்வார், இந்த பார்த்தியா, பொழுது விடி இன்னும் 3 நாளைக்கு இருக்கேன். நான் பகவானை காப்பாற்றேன், வழி இருந்தா சொல்லு.
அதுக்கு மார்க்கம் வழி நான் இப்படிதான் செய்ய வேண்டும்.
இவ்வளவுதானே ஆண்டவனோடு வருகிறேன்.
புறப்படு.
என் தாயாதிக்கு பகைவன், அந்த பகைவன் ராவணனை ஒரு பேழையிலே சிறு குழந்தையாக்கி இதோ கொண்டு வந்து விட்டேன். விடிந்தால் மாவாளிக்கு விளையிட வேண்டும்.
ஆமாங்க ஐயா.
என் தங்கை தின்னத்தைங்க சும்மா இருக்காதுல்ல,
ஆமா. ஏய்
செய்ய தண்ணி வேணும், சீக்கிரம்
அண்ணா.
போடா.
மாகாளிக்கு அதிகாலை வேளையிலே 2 நரபலி கொடுக்க போறேன்.
இரண்டு நரபலியா?
நரபலி அதெல்லாம் உனக்கு விலக வேணாம்.
யாருன்னா யாரு?
நான் சொன்ன வேலையை மட்டும் நீ செய்.
சரிண்ணா.
சொன்னது மட்டும் சரி. பேமானி தாங்கச்சி.
வைடா வைடா, எடு எடு எடு.
எடுக்கலண்ணா.
டேய், துலாபாரமிட்டு போகும்போது காலியா இருக்கும்போது எவ்வளவு எடை, இப்ப தண்ணி எடுத்துட்டு வரும்போது எவ்வளவு எடை, பொருத்தமா பார்க்கணும்.
இதோ பாக்குறேன். தோ தோ டேய் குடத்து கிழவை
செய்யறோம்.
இந்த பக்கமா. எடை கரெக்டாக்குது. இப்ப குடத்தை எடு. முன்னாடி முண்டிச்சு மாதிரி இருக்குதா?
ஏட்டா அவன் முண்டச்சு தாண்டா.
எடை கரெக்டாகுது.
ஏண்டா முண்டை கோபி, காலி கொடுத்த தானே எடுத்துக்கிறா, தண்ணி எடுத்தாந்தாளா?
ஆமா, தண்ணி மறுபடியும் வந்தா தானே எடை போட முடியும்.
அப்போ அது வரல பாத்துக்கலாமா?
பின்ன நான் எதுக்குறேன்?
சீக்கிரம் ஜலம் கொண்டு வா.
அண்ணா வேணா பாவண்ணா, வேண்டாண்ணா.
டாய் டாய், அது நீ சொல்லக்கூடாது.
அத பத்தி நீ சொல்லாதே.
அது ஏன் நீ சொல்ற?
ஜலம் தட்டி வா,
ஜலம் கொண்ட போ.
ஆகட்டும்ண்ணா, ஆகட்டும்ண்ணா.
மாகாளிக்கு பலி கொடுக்க. போ. டேய் கூட போடா, நம்பிக்கையில் எனக்கு சந்தேகமா இருக்குது.
ஆகட்டுங்க. ம்.
போ போ போ.
கோட்டை கோட்டை வார்ப்பில் காவலதும் மச்ச வல்லவன் எனக்கு வழிவிட மறுத்ததால் இருவருக்கு சமர் ஏற்பட்டது. அவனை வெற்றி பெற என்னால் முடியவில்லை. இப்படியே சமர் செய்தால் பொழுது விடிஞ்சிடுமே. பகவானை எப்படி காப்பாற்று யோசித்து பார்த்தேன். இவன் யாரு இவ்வளவு திறமை இருக்கிறது யோசித்து பார்த்தேன். நீ யாரா, யாருக்கு மகனாக பிறந்த இங்க காவல் இருக்குன்னு கேட்டேன். அவன் சொன்னான் பாரு, நான் தான் ஆச்சரியம் பிள்ளைன்னா. அதிசயமா இருக்கே, எனக்கு தெரியாம ஒரு பிள்ளையா, நீ எப்படா பிறந்த, உனக்கு யாரா சொன்னதுன்னு கேட்டேன். ஒரு நேரத்தில் நான் சஞ்சீவமலையை கொண்டு வந்த நேரத்தில் என் வேறியானது நீரிலே விழ மச்சகந்தி என்ற மீன் விழுங்க மச்சகந்திக்கு பிறந்த பிள்ளை மச்ச வல்லவன் இங்க முதல் கோட்டை பிள்ளை காவல். எனக்கு தெரியாம ஒரு பிள்ளை பிறந்து இங்க காவலுக்கிறான். நான் தானே உங்க அப்பா எனக்கு வழி வரான்னு மறுத்துட்டான். பெற்றவர் நீங்களா இருந்தாலும் உணவு கொடுத்து வளர்த்தவன் மயில்றவன் துரோகம் செய்ய மாட்டேன். ஒரு உதவி செய்யல, என்னை வாங்கி உதவியுங்கள், நான் சாய்ந்து விடுகிறேன். எழுந்து வருவதற்கு முன்பு பகவானை காப்பாற்றுங்கள், நான் விழிச்சிட்டா வழிவிட மாட்டேன்னு சொன்னான். காணாத செல்வத்தை கண்டேன், கண்மணியோடு பேச எனக்கு கொடுத்து வைக்கவில்லை. சாய்ந்து விட்டான் மச்சவல்லன். உள்ளே சென்று ஆண்டவனை காப்பாற்றுகிறேன்.
எங்க அண்ணன் படுபாவி, என் இரண்டு பேரே மாகாளி பலி கொடுக்க போறானா. படுபாவி ஜலம் கொண்டாட சொல்லிட்டான். ஜலத்து போடலாம் என்ன கொன்னே போட்டுருவான். ஐயோ அண்ணா இங்க வந்துட்டேன் நீ. அண்ணா வேணா அடிக்காதண்ணா, வேணா அண்ணா. இங்க யாரும் வர சொன்னது
உனக்கு நான் என்னன்னா, அட வயசுல பிரிவு இருக்கலாம், எனக்கு ஒரு தங்கச்சி அம்மா.
உண்மைதான்.
நீ யார், நீ உன் பேர் என்ன?
எங்க அண்ணன் மயில்றா தானே நீ?
அடடே, மயில்ராவணன் தங்கச்சியா?
ஆமா.
தூரதண்டிய. ஆமா.
மயில்ராவண நீ?
இல்லம்மா, ஆஞ்சநேயன்.
ஆஞ்சநேயனா?
ஆமா.
ஐயா, இங்க வர காரணம் என்ன ஐயா நீங்க?
பாய்ங்க.
ஐயா
குடம் நிறைய ஜலம் இருக்கு, ஏதோ அழுது கொண்டு இப்படி இந்த குளக்கரை மேட்டில் நடந்து போற, உனக்கு என்ன நேர்ந்தது? ஜலம் எங்க கொண்டு போற?
ஐயா, எங்க அண்ணன் படுவா இருக்க, நான் மயில்ராவணே. என் இரண்டு பேரே மாகாளி பலி கொடுக்க போறானா?
ரெண்டு பேரா?
ஆமாங்க.
யார் யாரு?
இது ராம lakshmana சொன்னார்.
ராமரே இருவரும் பலி கொடுக்க போறானா?
lakshmana. ஆம். ஐயோ ஐயோ ஐயா, என்ன அடிக்கிறீங்க? இந்த பாவி பாடிங்க.
உங்க அண்ணன் சொன்னானா, உன்னை அடிச்சுட்டுன்னா வலிக்குதா?
ஆமா.
அழாதே. இதை பாருமா, பகவானை நான் காப்பாற்றி ஆகணும். எனக்கு ஒரு உதவி செய்றியா?
என்ன உதவி செய்ய வேண்டும்?
எங்கு பார்த்தால் அரக்கர் கூட்டம், இவரோடு சமஸ்டி எனக்கு நேரம் போதாது. இந்த குடத்தில் மேல் உதலில் சிறிய தவளையாக அமர்ந்து விடுகிறேன். என்னை கொண்டு சென்று பகவானுக்கு ஒரு இடத்தில் சேர்த்து விடு, ஆண்டவனை காப்பாற்றுகிறேன்.
ஐயோ, அங்க வர முடியாதுங்க நீங்க.
ஏமா?
ஐயா, என்ன தண்ணீர் போக சொல்ல இட தராசு இருக்கு, அந்த தராசுல எடை போட்டு தான் அமைச்சாங்க.
போகும்போதும் வரும்போதும் எடை போட்டு பார்ப்பானுங்க.
ஆமா.
புத்திசாலிங்க தான்.
எப்படி நீங்க வருவீங்க?
தங்கச்சியால் ஆபத்து வந்தாலும் வரும்னு. இதை பாரு, எடை தானே போடுறான். போடுற தெருவாய் நான் தாவி அப்புறத்தில் விழுந்துடுவேன். நீ வருத்தப்படாத. வா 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 வா, நேரம் ஆகுது, வா வா.
அப்படி ஆகட்டுங்க.
என்னடா இது, தண்ணீர் கொண்டாடணும் போன தூரம் தண்ணிக்கு இன்னும் காணுமே. இந்த பாவி வேற என்ன சாவடிச்சிருவா? சரி பார்க்கலாம். என்ன மாடியா சிந்து வர தண்ணி கொண்டு வந்துட்டியா?
கொண்டு வந்துட்டேன்.
குடத்து கிழவை இந்த பக்கமா. என்ன என்ன வயிற்று அதிகமாக்குது?
என்னடா
ஒரே பக்கம் அடிக்குது குடத்துக்கு. ஐயா, ஏடா அதிகமாக்குது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையடா.
ஒண்ணும் கிடையாதா? சிலுமுச்சுன்னா
என்னடா?
இப்ப கரெக்டாக நீ போலாம் போலாம், நீ போமா. ஏடா கரெக்டாகுது, நான் அண்ணன் போக சொல்லிக்கிறேன்.
எடை போடுறீங்களாடா தடி பசங்களா? என்னுடைய எடை போட தெரியுதா உனக்கு? முதல்ல எடை போட தெரியுதாடா உனக்கு? எங்கடா உன் தலைவன்? கூப்பிட்றான் அவனை, கூடு.
ஐயா ஐயா,
ஏடா
பாருங்க வந்துக்குது.
குரங்கா எப்படிடா வந்ததுங்க?
இந்த பாரு. ஐயோ
அலால வந்தது.
வானர குரங்கா.
இந்த வடிவத்தோடு நீ அங்க வந்திருந்த உன்னை பிச்சு பிச்சு எடுத்திருப்பண்டா.
ஐயோ,
உருவத்தை மாற்றி என்னை மாற்றி பகவானை கொண்டு வந்துட்டேன். சரி விடு, உன் திறமையை நான் பாராட்டுறேன்.
சொக்கு பொடிதான், வேற ஒண்ணு இல்லை.
ஆமா, சரி, இது மாதிரி பொழுது ஒழிஞ்சு போச்சு. பகவானை காப்பாற்றி ஆகணும். சீக்கிரம் ஒப்படை ஒப்படை.
ஒப்படைப்பதா?
ஆமா, சண்டைக்கு போகணும்.
இல்ல, மாகாளிக்கு பலி கொடுக்க போற இப்பொழுதே.
ஆமா, நீயா வேணாண்டா, செத்துருவ.
ஆமா, நான் செத்தாலும் பரவாயில்லை, என்ன சாகடிக்க உன்னால முடியுமா?
ஆ, சண்டை போடுவியா?
என்னுடைய உயிர் எங்க இருக்கு தெரியுமா?
டேய், எங்க நேரம் நான் சண்டை போடுவியா? சண்டை போடுவியா?
எதுக்கு தயார்?
வாடா. உன் கட்டையில் சூடு சொன்னே இல்லையா? நான் அடிக்கிற அடி இவன் எப்போ செத்துருக்கணும்.
இடி தாங்க உள்ளோம்.
ஆ, டேய், மரியாதை ஒப்படா, சீக்கிரம், நேரம் போது முடியாது.
ஒப்படைக்க முடியாது, முடியாது.
இவன் காற்றா கனலா செடியா கொடியா மாறுறானே, இப்படியே சமர் செய்தா பொழுது ஒடிஞ்சிருமே. ஆமா, இவன் உயிர் எங்க இருக்கே? இது எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கிறான். இவன் தங்கச்சி கேட்டா தெரியும், கேட்டு பார்ப்போம்.
ஏழு கடலுக்கு அப்பால் திருப்பாற்கடல், திருப்பார் கடலிலே மத்தியிலே பெருத்த பாறை, அந்த பட்ட பாறையிலே பெருத்த ஒரு ஆலமரம், ஆலமரத்திலே ஒரு பொந்து, அதிலே 5 கருவண்டுகளாக எமது பஞ்சவரை அடக்கியிருக்கின்றேன். இந்த விஷயம் யாருக்கு தெரியாது. இந்த குரங்கு பயில கண்டுபிடிக்க போறான், பார்க்கிறேன்.
இது வண்டு, இது நீ கண்டு ஏன்டா நடுங்கிற? டேய், பேச நேரம் இல்லை, போலாம். மடிந்தான் மயில் ராவணன். ஆண்டவன் அழைத்து சீக்கிரம் செல்கிறேன். சுவாமி,
அத்தையா புறப்படா சவருக்கு.
அனைத்து உணர்ந்தவர் ஒன்றும் தெரியாத போல உறங்கி விட்டீர்கள்.
என்ன செய்வது?
பொழுது ஒழிந்து விட்டது, புறப்படுங்கள், வாருங்கள்.
முடிவாக என்ன சொல்ற ராவணா?
இரவெல்லாம் சிந்தித்து செயல்பட்டு பார்த்து சமாதானம் என்ற பேச்சு கிடமே இல்ல.
அப்படியா?
சண்டை தாண்டா வாடா.
நீ இருக்க கூடாது, போய் சேர்ந்து விடு.
ஆண்டவா, ஆண்டவா, நிறுத்துங்கள் ஆண்டவா. என்னுடைய அண்ணன் மார்பில் அமிர்த கலசம் இருக்கிறது. அதை அகற்றினால்தான் என்னுடைய அண்ணன் உயிர் பிரியும்.
எப்படின்னா என்ன இது?
அண்ணா,
உன் அண்ணன் மாதிரி அமுத கலசம் இருக்கு, அதை உடைத்திருந்தால் அவர் இறக்கடி முடியுமா?
உண்மைதான் ஆண்டவா, உண்மைதான் ஆண்டவா.
தம்பி விடணும்.
அண்ணா,
உடன் பிறந்த தம்பி என்றால் உண்மை அல்லவோ சொல்ல வேண்டும். அட படுபாவி, டேய், என்ன காரியம் செய்து விட்டாயடா? என் உயிர் இருக்கும் இடத்தை எதற்கு காண்பித்து கொடுத்து விட்டாயே. டேய், என் உயிர் அவர்களுக்கு காட்டி கொடுத்ததை விட நம்முடைய இனப்பெண்களை அவருக்கு கூட்டி கொடுத்திருக்கலாம். என் முகத்திலே முழிக்காத போடா, நீ வாடா.
நீ இருக்காத, போய் சேர்ந்து விடு.
ஐயா,
ராவணன் இருந்த பிறகு விமர்சைக்கு விமர்ச ஆழ்வார் பட்டத்தோடு மணிமுடி சூட்டுவோம்.
வாழ்க, வாழ்க.
வாழ்க.
ஆண்டவா, ஆகட்டும் ஆண்டவா.
ஜானகி சிறைப்பட்டு செல்லலாமா? ஜானகி,
சுவாமி, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி.
ஜானகி நில், உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது. அக்னி வளர்த்தி அது இறங்கி வந்த பிறகுதான் உன்னை நான் மனைவியாக ஏற்றுக்கொள்வேன்.
சுவாமி,
ஆண்டவா, தாய் மீது சந்தேகமா? அன்னையே
ஆஞ்சநேயா வருந்தாதே. இப்பொழுது அக்னி பிரவேசம் செய்து நான் உத்தமி என்பதை இந்த உலகத்திற்கும் என் உத்தமருக்கு நிலைநாட்டுகிறேன். ஸ்ரீராம் ராம்.
அக்னி தேவன் மறுத்து விட்டார். அன்னையார் உத்தம் என்று நிரூபித்து விட்டார். அனைத்து உணர்ந்தவர் நீங்கள் ஏன் இப்படி ஒரு வார்த்தையை?
ஆச்சரியா, ஏனென்றால் கொண்டு சென்றவர் அரக்கனாயிற்றே, அங்கு ஏதும் தவறு நடந்து கொண்டு நம் நாட்டு மக்கள் தவறு நினைப்பார்கள். அவர் சந்தேக உலகத்தார் அப்படி விளைத்து உன் கருத்து வதும் அரசியல் புரிவதும் பாதுகையே பாதுகையே
பரகதி தருவதும் அரசினை புரிவதும் பாதுகையே. என்னுடைய அண்ணன் கானகம் சென்று 14 வருடம் உருண்டோடி விட்டன. இதுவரைக்கும் வருவார் வருவார் என்று வழிமேல் விழிவழித்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் இதுவரை வரவில்லை. இப்போது அக்னியை வளர்த்தி அந்த அக்னியில இறங்கி என் உயிரை மாற்றிக் கொள்கிறேன். இல்லையா?
அண்ணன் மீது இவ்வளவு பாசமா? அதை வருகிறார் பாரு.
எங்கே
தம்பி வரதா, தம்பி வரதா, தம்பி வரதா, எங்கே ஏற்றுக்கொள்கிறேன் தம்பி.
அண்ணா, பாதியை ஏற்றுக்கொள்ளுங்கள் அண்ணா.
சுவாமி, மக்கள் எல்லாம் காத்திருக்கிறார். ராமனுக்கு எப்பொழுது பட்டாபிஷேகம் சூட்டுவார் சூட்டுவார். மக்கள் அறியே, தேவர் மூவர் அறியே. அதை பார்த்தீங்களா? தங்களை பெற்ற தந்தையானவர் ராமனுக்கு எப்பொழுது மணிமுடி சூட்டுவார் சூட்டுவார் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்பா
இந்த நல்ல நேரத்தில் அரியணை அனுமன் தாங்க அங்கதல் உடைவாள் பரதனோ குடைபிடிக்க, பரதனோ குடைபிடிக்க இருவரும் கவரி வீச மரபுலோர் கொடுக்க வாங்க வசிட்டனோ புனைந்தார். ராகவனே ரமணா
வாங்க எல்லாரும் வந்து சார்.
பார்கடல் வாசா ஜானகி நேசா, பார்கடல் வா ஜானகி நேசா, பாடி வந்தோம் பரந்தா.
நல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
சுபாஜயம்.
நல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
வா வா ஏந்து வா. கூடு அப்படியே கூடு.
செல்வா
வைதகிநாதா பரமனை ராஜா ஆனந்தா அன்பைதா.
ஏய் செல்வா கற்பூரம்
தியாகேசருமை நெஞ்சில் வதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீரமச்சந்திரா தசரத ராம ஆனந்தா அன்பைதா.